இந்த வீடியோவில் உ வரிசைகள் பார்க்க போகிறோம். இதில் 18 மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்து உ கூட சேரும்போது இந்த 18 உயிர்மெய் எழுத்துக்களும் உருவாகும். இதோட ஓசை எப்படி இருக்குன்னா, கு, ஞு, சு, ஞு, டு, நு, து, நு, பு, மு, யு, ரு, லு, வு, ழு, ளு, ரு, நு. இதை எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, இதை மூணு விதமாக எழுதுவாங்க. ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அதாவது இந்த ஞு, சு, பு, யு, வு இந்த எழுத்துக்களுக்கு மட்டும் ஒரு கோடு இழுத்து விட்டால் போதும். கு, மு, இந்த ரு, லு இந்த எழுத்துக்களுக்கு வந்து அதே போல் இந்த லு இந்த எழுத்துக்களுக்கு வந்து ஒரு கோடு, இந்த ஈக்கு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கோடை கீழேருந்து மேலே வரைக்கும் போடணும். அப்புறம் ஞு, நு, து, நு, லு, ரு, நு இந்த எழுத்துக்களுக்கு ஒரு கோடு போட்டு அந்த கோடை வந்து இப்படி மடக்கி மேலே போடணும். இந்த மூணு விதமாக எழுதணும். இந்த ஊ வரிசை, ஊ வரிசை மட்டும்தான் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். அந்த ஊ வரிசையை நம்ம தெளிவாக எழுதிட்டோன்னா ஊ வரிசை கொஞ்சம் சுலபமாயிடும். இது மட்டும் கொஞ்சம் கடினமாக இருக்கும். இதில் வந்து எது எது கோடு வரும்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா இது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். இது எப்படி வந்து மெய்யெழுத்தோடு சேர்ந்து உருவாகுது, ஓசை உருவாகுதுன்னு பார்க்கலாம். ரெண்டு எழுத்தையும் சேர்த்து உச்சரித்தோன்னாலே இந்த ஓசை வந்துடும். இக் கூட்டல் உ சேர்த்து சொல்லும்போது கு, இங் கூட்டல் உ ஞு, இச் கூட்டல் உ சு, இன்ச் கூட்டல் உ ஞு, இட் கூட்டல் உ டு, இன் கூட்டல் உ நு, இத் கூட்டல் உ து, இன் கூட்டல் உ நு, இப் கூட்டல் உ பு, இம் கூட்டல் உ மு, ஈ கூட்டல் உ யு, இர் கூட்டல் உ ரு, இல் கூட்டல் உ லு, இவ் கூட்டல் உ வு, இள் கூட்டல் உ ளு, இல் கூட்டல் உ ளு, இர் கூட்டல் உ ரு, இன் கூட்டல் உ நு. நன்றி.